மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு ரெண்டு ஏக்கரா பூமி பார்க்க போகிறோம். வாங்க, இதுதாங்க அந்த பூமி. இந்த கரண்ட் கம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த நேராக அப்படியே கிழக்கு போயிருங்க. அந்த வாழைக்காடுவே போயிருங்க. லாஸ்ட்டு கீழே அப்படி போய் அப்படியே சுத் ஒரே சதுரமாக வருதுங்க. அந்த தென்னந்தோப்புலேருந்து அப்படியே வருதுங்க. இது இந்த கரண்ட கம்பத்துக்கு அடுத்த கரண்ட கரண்ட கம்பங்க மூ மூணு மூணு கரண்ட கம்பம் லைனு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸில், இது கட் ரோடு பேஸில் இருக்குது. முந்நூறு அடிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடியில் இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் to கோபி ரோட்டில் குன்னத்தூர்லேருந்து மூணாவது கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த தென்னந்தோப்புக்கு அடுத்தது தான் ஒட்டியே தார் ரோடு போகுதுங்க. அது எங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுமா என்னமோ ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், பஸ்ஸெல்லாம் போயிட்டுருக்கு, லாரி பஸ்ஸெல்லாம் போயிட்டுருக்கு பாருங்கள். அதுதான் வந்து ஹைவேங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் வருது. அந்த அளவுக்கு ரொம்ப மிக அருகில், மெயின் ரோடு அருகில் வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்கு நண்பர்களே. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வந்துங்க ஒரு ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இது அந்த மாதிரி ரெண்டு ஏக்கரை இருக்குது. நம்ம பேசக்குள்ள விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இதே அதே வந்து திருப்பூர் மாவட்டம். இது உங்களுக்கு வந்து நல்லா இதுக்கு தேவையான கேளுங்க. அதே போல் இது வந்து எல்லா பர்பஸும் சைட் போடவும், கம்பெனி கட்டுறதுக்காகவும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும், சோலார் போடுறதுக்கும் அந்த மாதிரிக்கும் பண்ணலாம். குடியிருப்பு நிறைஞ்ச இடம் தாங்க. பாருங்கள், வீடு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். அந்த மாதிரிக்கு வீடு இல்லாத இடமெல்லாம் இல்லைங்க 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 நல்ல இடம், நல்லா காற்றோட்டமான இடங்க. எங்கே போர் போட்டாலும் தண்ணி ஆகும். அந்த மாதிரி இடம் நண்பர்களே. பக்கத்துலேயே ஒரு மில்லும் இருக்குது
ஜேவி மில்லுங்க. ஜேவி மில் பனியன் கம்பெனிங்க. அது ஜேவி மில்லு மிக அருகில். அது காம்பவுண்ட் ஒட்டின மாதிரியே வந்துருங்க.
பாருங்க. அதுதான் இந்த காம்பவுண்டு தாங்க அது. வாங்க அப்படி போய் பார்ப்போம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் போகணும். போனது இந்த இந்த மில்லு முடிகிற என்ட்ரன்லி என்ட்ரன்ஸ்லேயே அந்த பூமி அமைஞ்சிருக்கு, ரெண்டு ஏக்கரா. அதே மாதிரி பாருங்கள், மெயின் ரோடு இது அதுதாங்க மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்டு கோ குன்னத்தூர் to Gobi main road. வாங்க மெயின் ரோடு பார்ப்போம். மெயின் ரோடு வந்தாச்சுங்க. இதுதாங்க குன்னத்தூர் to Gobi main road. Main ரோட்டுக்கு இதுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க. நல்லா டெவலப்பான ஏரியா. சார் நம்பர் சொல்லுங்க.
Contact number nine eight four two seven five triple six த்ரீங்க.
நன்றி, வணக்கம்.